பென்டாக் மார்க்கெட் ஹோச்சிமின் சிட்டியோட டிஸ்ட்ரிக்ட் 1ல் சென்டர் ஆஃப் the சிட்டியில் அமைஞ்சிருக்கு. யார் வந்தாலும், ஃபாரினர்ஸ் யார் வந்தாலும், டூரிஸ்ட் யார் வந்தாலும் கண்டிப்பாக இதை விசிட் பண்ணுவாங்க. நீங்களும் விசிட் பண்ண மறந்துடாதீங்க இந்த மார்க்கெட்டை. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பிளேஸ். இதுதாங்க சைகோன் சென்ட்ரல் போஸ்ட் ஆஃபீஸ். இது வந்து 19ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. இது வந்து ஃப்ரெஞ்சு கொலோனியல் ஆர்கிடெக்சருக்கு ஒரு பேர் போன ஒரு ஆர்கிடெக்சர். இது அவ்வளோ அழகாக இருக்குது இந்த பில்டிங்கு. இது வந்து சென்டர் ஆஃப் ஹோச்சிமின் சிட்டியில் தான் அமைஞ்சிருக்கு. ஸோ ஹோச்சிமின் சிட்டி போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த போஸ்ட் ஆஃபீஸை பார்க்க மறந்துடாதீங்க. இந்த ஆர்கிடெக்சர் ஃப்ரெஞ்சு ஆர்கிடெக்சரை பக்காவாக ரிசம்பிள் பண்ணுறாங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. இதில் உள்ள வந்து ஹொச்சிமனுடைய ஃபோட்டோ இருக்குது சென்ட்ரலாக. இப்போ தெரிகிறார்ல, இவர் தான் ஹொச்சிமன். இவர் தான் வந்து வியட்நாமுடைய தேசத்தந்தை. அவங்க ஃப்ரீடமுக்காக பாடுபட்டவர். பாருங்கள், இதுதான் அவ்வளோ அழகான ஒரு ஆர்கிடெக்சர். கண்டிப்பாக இதை பார்க்க மறந்துடாதீங்க. நாம் இப்போ ஹொச்சிமின் சிட்டிலேருந்து கிளம்பி சூச்சி டனல் போகிறோம். போகிற வழியில் ஒரு ஆர்ட் கேலரி இருக்குன்னு சொன்னாங்க. இதுதான் அந்த ஆர்ட் கேலரி. இங்கே பாருங்கள், மக்கள் எவ்வளோ அழகாக ஆர்ட் பண்ணுறாங்க. 3D ஆர்ட்டை கோழி முட்டை ஓடுலேருந்து பண்ணுறாங்க. இது அழகாக பண்ணுறாங்க. அதை பீஸ் பண்ணி அழகாக ஒரு ஆர்ட்டாக க்ரியேட் பண்ணுறாங்க. இதை லைவாக பார்க்க முடியுது. கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இது வந்து சூச்சி டனல்ஸ் போகிற வழியிலே இருக்குது. இப்போ நாம் சூச்சி டனல் வந்துட்டோம். இந்த சூச்சி டனல் வியட்நாம் வாரில் யூஸ் பண்ணது. அதாவது வியட்நாம் படைக்கும் அமெரிக்க பிரெஞ்சு படைக்கும் நடந்த போருக்கு யூஸ் பண்ணது. அவ்வளோ அழகாக இதை அமைச்சிருக்கிறாங்க. இதில் நிறைய டனல்ஸ்லாம் இருக்குது. ஒரு டனலில் பங்கர் தான் பாருங்கள், உள்ளே இறங்கி பார்க்குறாங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. இதுதான் முக்கியமான சைட்ஸிங் ஸ்பாட்டு வியட்நாமில். கண்டிப்பாக இதை பாருங்கள். எவ்வளோ அழகாக பார்க்குறாங்க பாருங்கள். இப்போ நாம் போகிறோம், உள்ளே போய் பார்ப்போம் என்ன இருக்குங்கிறத. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். அப்படியே பயங்கரமாக இருக்குங்க இந்த பங்கரு. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு.
வாங்க உள்ளே போய் டனல்ஸ்லாம் நிறையா இருக்குன்னு சொன்னாங்க, அதையும் நாம் பார்ப்போம். இது நல்ல ஃபாரஸ்ட்டில் அமைஞ்சிருக்கு. இதுதான் ஒரு டனலு. உள்ளே போய் பார்க்கலாம். இந்த டனலை இறங்கி போகிறோம். வாங்க உள்ளே போய் பார்ப்போம். இது பாருங்கள், படைகளை வந்து அமெரிக்க படைகளை வர்றாங்க, வழி தெரியாமல் வரப்போ அவங்கள இந்த மாதிரி பங்கரில் தள்ளி விட்டு கொல்றதுக்காக யூஸ் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க கைடு. ஸோ இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. ஹோச்சிமின் சிட்டி போனீங்கன்னா சூச்சி டனல்ஸ் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு இடம். அவ்வளோ அழகாக இருக்குது இந்த இடம். ஒரு காட்டுக்குள்ளே தான் அமைஞ்சிருக்குது. அழகாக அமைச்சிருக்காங்க வியட்நாம் படைகள். அப்படியே செதுக்கியிருக்காங்க இந்த இடத்த. அவ்வளோ அமைதியாக இருக்குது இந்த இடம் நம்ம உள்ளே போய் பார்க்குறதுக்கு. இது வந்து போரில் யூஸ் பண்ண கருவிகள், அமெரிக்க படைகள்லேருந்து கைப்பற்றின நிறைய பீரங்கிகள்லாம் இங்கே வச்சுருக்கிறாங்க. அதோட மாதிரி தான் இது. இங்கே பாருங்கள், அவங்க என்னென்ன யுக்திலாம் யூஸ் பண்ணி இந்த போரை கையாண்டாங்கங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு. அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க இந்த இடத்த. நிறைய இங்கே பார்க்க வேண்டியது இருக்குது. வியட்நாம் படைகள் என்னென்ன யுக்தியெல்லாம் பயன்படுத்துனாங்கிறது அழகாக இங்கே தெளிவாக நமக்கு விரிவிச்சிருக்காங்க. இங்கே பாருங்கள், எதிரிகளை வந்து கொல்றதுக்கு என்னென்ன மாதிரி மெத்தட்ஸ்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் காட்டுறாங்க. நம்ம அப்படியே ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு போகிறோம். நிறைய விஷயங்கள் பயன்படுத்தியிருக்காங்க அந்த காலத்தில் போரில். அது எல்லாமே இங்கே இருக்குது. அதே மாதிரி ஆயுதத்தெல்லாம் எப்படி வந்து அவங்க பயன்படுத்துகிறாங்க, எப்படி அதை சரி பண்ணுறாங்க, எல்லாமே இங்கே காட்டியிருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், ஆயுதத்தெல்லாம் எப்படி உருவாக்குறாங்க, அதில் வந்து சர்வீஸ் எப்படி பண்ணுறாங்க, எல்லாமே இங்கே ஒரு மாதிரியாக வச்சுருக்குறாங்க. அவ்வளோ அழகாக இருக்குது இந்த இடம் பார்க்குறதுக்கு. லைவ்லியாக இருக்குது இந்த இடம். அதோட பார்க்குறதுக்கு எப்படிலாம் பண்ணுவாங்கிறத லைவாக ஒரு டெமோவே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த டனல்குள்ளேயே நம்ம போய் பார்த்தோம், அண்டர் கிரவுண்ட் டனல். உண்மையிலேயேங்க ரொம்ப கஷ்டங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க வியட்நாம் படைகள்ங்கிறது இந்த டனல்குள்ளே போனால் தான் தெரியுது. நம்மளால் மூச்சு கூட விட முடியல. அவ்வளோ பயங்கரமாக இருக்குது இந்த இடம். நம்ம குனிஞ்சு தான் போக முடியுது, நிமிர்ந்து கூட போக முடியல. இப்போ தான் முடிஞ்சு வெளியில் வரோம். கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த டனல் ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட்டு. வியட்நாம் ட்ரிப் போகிறவங்க சூச்சி டனலை மிஸ் பண்ணிடாதீங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த சூச்சி டனல் எப்படிலாம் உருவாக்கியிருக்காங்க, எவ்வளோ தூரம் இது போகுதுங்கிறது எல்லாமே இருக்குது. பாருங்கள், இது ஒரு கிணறு. கண்டிப்பாக இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. வியட்நாம் போனால் பாருங்கள். இதுதாங்க டனாங்க. வியட்நாமில் அமைஞ்ச ஒரு அழகிய கடற்கரை நகரம். அவ்வளோ அழகுங்க இந்த நகரம். வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இது வந்து லிங்வங் பகோடான்னு வேறு. இங்கே வந்த புத்தா வந்து நம்ம என்ன வரம் கேட்குறாரோ அதை கொடுப்பாராம். அதுதான் இதோட அர்த்தம். கேட்டவரை கொடுக்கும் புத்தா அப்படின்னு சொல்கிறாங்க. மிக உயரமான புத்தா. அதில் பக்கத்தில் இங்கே ஒரு புத்தா உறங்கிட்டு இருக்காரு. இந்த புத்தா பக்கத்தில் அந்த பெரிய புத்தா இருக்குது. இந்த இடமும் பாருங்கள், எவ்வளோ அழகாக அமைச்சிருக்காங்க. இந்த மரங்கள்லாம் பாருங்கள், எவ்வளோ குட்டி குட்டி மரங்கள்லாம் இருக்குது. கண்டிப்பாக இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க.
இதுதாங்க மிக உயர்ந்த புத்தா. இந்த புத்தா என்ன வரம் நாம் கேட்டாலும் கொடுப்பாராம். அதான் இந்த வியட்நாம் மக்களோட நம்பிக்கை. அவங்க நம்பிக்கைக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த புத்தாக்கும் பேர் வச்சுருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இங்கேருந்து வானத்தை தொடுற அளவுக்கு இந்த புத்தா இருக்கார். அடுத்தது ஹோயான். நம்ம ஹோயான் தான் ரீச் பண்ணியிருக்கோம். இது வந்து யுனெஸ்கோவால் அறிவிக்கப்பட்ட வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டு. இது வந்து வியட்நாமின் போர்ட் சிட்டி. இங்கே ஒரு டெய்லரிங் ஸ்ட்ரீட் இருக்குது. யூரோப்பியன் ஸ்டைல் ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் இங்கே அழகாக உடனே ஒரே நாளில் வடிவமைச்சு கொடுத்துட்றாங்க. நீங்கள் வந்து அளவு கொடுத்தீங்கன்னா போதும், ஒரே நாளில் வடிவமைச்சு கொடுத்துட்றாங்க. இந்த இடம் வந்து பயங்கர ஃபேமஸுங்க இது. அதே மாதிரி இங்கே உள்ள ஆர்கிடெக்சர் பாருங்கள், எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த ஊரே ஒரு கிராமப்புற சூழ்நிலை மாதிரி தான் இருக்கும். வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்னு சொல்கிறது சும்மா இல்லை, அவ்வளோ அழகாக அமைச்சிருக்காங்க. இங்கே வந்து ஒரு ஜாப்பனீஸ் பிரிட்ஜு கூட இருக்குது, அதையும் நாம் பார்க்க போகிறோம். வாங்க அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இது டான்கி ஹவுஸ்ன்னு பழங்காலத்தில் ஒரு வீடு எப்படி இருக்குங்கிறத இங்கே ஒரு எடுத்துக்காட்டாக வச்சுருக்குறாங்க. இந்த வீட்டில் அந்த காலத்தில் யூஸ் பண்ண பொருட்கள்லாம் நிறைய வச்சுருக்குறாங்க. உண்மையிலே இந்த வீடு பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஹோயான் போனால் இந்த வீடை பார்க்க மறந்துடாதீங்க. இது அந்த ரிவர் ஓரத்துலேயே தான் இருக்குது, ஆற்றங்கரை ஓரத்துலேயே தான் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி இந்த ஹோயானில் ஃபுட்டு, ஸ்ட்ரீட் ஃபுட்டு கண்டிப்பாக நம்ம சாப்பிட வேண்டிய ஒரு விஷயம், அதையும் மறந்துடாதீங்க. இங்கே பாருங்கள், பழங்காலத்தில் யூஸ் பண்ண வெசல்ஸ்லாம் வச்சுருக்குறாங்க, அவ்வளோ அழகாக அமைச்சிருக்கிறாங்க, அப்படியே ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருக்குறாங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த வீடு அந்த காலத்தில் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி எப்படி அமைஞ்சிருந்ததுன்னு ஃபோட்டோஸ் எல்லாம் கூட வச்சுருக்குறாங்க. கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணிடாதீங்க பார்க்குறதுக்கு. ஹோயான் போனால் இந்த வீடையும் பாருங்கள். அந்த காலத்தில் யூஸ் பண்ண வெசல்ஸு அங்கே பாருங்கள், பழங்காலத்து எக்யூப்மெண்ட்ஸ்லாம் நிறைய வச்சுருக்குறாங்க. டீ போட்டர்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள், மாடு ஷேப்பில். அதே மாதிரி உணவுக்கு ஸ்ட்ரீட் ஃபுட்டுக்கு சூப்பர் ஊருங்க இது. கண்டிப்பாக மறந்துடாதீங்க சாப்பிட. இங்கே போனால் ஸ்ட்ரீட் ஃபுட்டை டேஸ்ட் பண்ணுங்கள். நானும் டேஸ்ட் பண்ணினேன், ரொம்ப நல்லா இருக்குது. இங்கே எதாக வேணாலும் நீங்கள் டேஸ்ட் பண்ணலாம், அவ்வளோ அழகாக அமைச்சு கொடுக்குறாங்க. எல்லாமே வேக வச்ச பொருட்கள் தான் வச்சுருக்குறாங்க, ரொம்ப நல்லா இருக்குது இங்கே. இந்த ஃபுட் மார்க்கெட்டையும் பார்க்க மறந்துடாதீங்க. இதுவும் அந்த ஆற்றங்கரை ஓரத்தில் தான் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி இங்கே ஒரு ஜாப்பனீஸ் பிரிட்ஜும் இருக்குது. அந்த பிரிட்ஜை க்ராஸ் பண்ணி தான் நம்ம இந்த மார்க்கெட்டுக்கே போகணும். இது வந்து ஈவினிங் மார்க்கெட்டு, அவ்வளோ அழகாக இருக்குது. என்டையர் ஹோயானே இங்கே தான் வந்து ஈவினிங்கில் இருக்கிறாங்க. அவ்வளோ பயங்கர திக்லி பாப்புலேட்டடாக இருக்குது இந்த இடம். பார்க்குறதுக்கு அவ்வளோ இருக்குது. இங்கே கிடைக்காத பொருட்களே கிடையாதுங்க. இதுதான் லேட்டன் பிரிட்ஜுங்க. நான் சொன்னேன் இல்லையா, ஜப்பானியர்களால் வடிவமைக்கப்பட்ட ஒரு பிரிட்ஜு. ஜப்பானியர்கள் வியட்நாம் ஆண்டப்போ இந்த பிரிட்ஜை, இந்த ரிவரை கிராஸ் பண்ணுறதுக்காக வடிவமைச்சாங்க.
அவ்வளோ அழகாக இந்த பிரிட்ஜை அமைச்சிருக்கிறாங்க. சூப்பராக இருக்குங்க இந்த பிரிட்ஜு. கண்டிப்பாக இதை பார்க்க வேண்டிய நீங்கள் ஒரு இடம் இந்த பிரிட்ஜு. இங்கே வந்து நிறைய ஃபாரினர்ஸ் வந்து நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க இந்த பிரிட்ஜை. அது முக்கியமாக சாயங்கால நேரத்தில் இந்த இடத்துல நின்று பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. சன்செட்டு இந்த பிரிட்ஜில் இருந்து பாருங்கள், சூரிய அஸ்தமனம் அவ்வளோ அழகாக பார்க்கலாம். இந்த இடத்துல சூப்பராக அமைச்சிருக்கிறாங்க இந்த பிரிட்ஜை. இந்த பாருங்கள், படகெல்லாம் வச்சுருக்காங்க. நம்ம படகு சவாரியும் பண்ணலாம் இந்த பிரிட்ஜு கீழே. நம்ம பக்கத்துலேயே இருக்க அந்த படகு சவாரி இடம், இதில் போகிறாங்க. அங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக சவாரி பண்ணுறாங்கன்னு. அந்த படகை எப்படி அழகாக ஓட்டுறாங்க பாருங்கள். ஈவினிங் மாலை பொழுதில் சூரியன் அஸ்தமனம் ஆகிற டைமில் அவ்வளோ அழகாக அமைச்சிருக்கிறாங்கங்க இந்த இடம். கண்டிப்பாக பார்க்க மிஸ் பண்ணிடாதீங்க. வியட்நாமில் ஹோயான் ஒரு முக்கியமான இடம் இது. அடுத்தது ஜப்பானீஸுடைய டெம்பிள். இந்த ஜப்பானியர்கள் இங்கே இருந்தப்ப இந்த கோயிலையும் கட்டியிருந்தாங்க. இது ஜப்பானியர்களின் கோயில், அழகாக அமைச்சிருக்காங்க. உள்ள ஒரு புத்தர் கோயில் பாருங்கள். டிராகன்லாம் எவ்வளோ அழகாக வடிவமைச்சிருக்காங்க அப்படின்னு ஜப்பானியர்கள். இந்த கோயிலும் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான இடம் தான் இது. அந்த பிரிட்ஜு பக்கத்துலேயே தான் இருக்குது. அங்கேருந்து நடந்து வந்தாலே நீங்கள் வந்துடலாம். சும்மா ஒரு அரை ஃபர்லாங் கூட இருக்குது அது. பாருங்கள், இந்த கோயிலையும் மிஸ் பண்ணிடாதீங்க. இது தாங்க பானா ஹில்ஸ். இந்த பானா ஹில்ஸு டனாங்லேருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கு. இது வந்து ஃப்ரெஞ்சு ஸ்டைலில் கட்டியிருக்கிறாங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு என்டர்டெயின்மெண்ட் பிளேஸ் இது. இங்கே வந்து வியட்நாமில் இந்த இடத்த கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இங்கே அவ்வளோ என்டர்டெயின்மெண்ட் இருக்குது. இது அந்த காலத்தில் ஒரு சர்ச் எப்படி இருக்குன்னு அமைச்சிருக்கிறாங்க இந்த பானா ஹில்ஸில். நாம் இந்த விஞ்சில் தான் போகணும். இந்த விஞ்சு பாருங்கள் போயிட்டுருக்கு மேலே. நம்ம மேலே போயிட்டுருக்கோம். எதிர்த்தாப்புல ஒன்று வந்துட்டுருக்கு பாருங்கள். அவ்வளோ அழகாக அமைச்சிருக்காங்க. வியட்நாமுக்கே ஃபேமஸான கோல்டன் பிரிட்ஜ் ஹேண்ட்ஸ் இது தாங்க. நீங்கள் வியட்நாம் அப்படின்னு போய் கூகுளில் சர்ச் பண்ணிங்களாலே இந்த படம் தான் வரும். இந்த இடத்த பார்க்குறதுக்கு அவ்வளோ லைவ்லியாக இருக்குது. இந்த இடத்துல ஃபுல்லாக மிஸ்ட்டுங்க. உண்மையிலேயே நம்ப மாட்டேங்க, அவ்வளோ சில்லுன்னு இருந்தது. அதே மாதிரி இந்த பிரிட்ஜை பார்க்குறதுக்கு உண்மையிலேயே நம்ம ஒரு லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் தான். ரொம்ப நாளாக இதை பார்க்கணும் பார்க்கணும்னு நினச்சிட்டு நேரில் பார்த்தப்போ அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்தது. கண்டிப்பாக இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. இது பானா ஹில்ஸில் இருக்குது. அதே மாதிரி இந்த என்டர்டெயின்மெண்ட் வில்லேஜ் வந்து நிறைய என்டர்டெயின்மெண்ட் வச்சுருக்கிறாங்க உள்ளே. அதே மாதிரி ஃப்ரெஞ்சு ஆர்கிடெக்சர் நிறைய இருக்குது. நாம் ஃப்ரான்ஸ்லேயே போய் பார்த்தா என்னென்னலாம் பில்டிங் பார்ப்போம் அதெல்லாம் இங்கே அமைச்சிருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த காலத்தில் ஃப்ரெஞ்சு இங்கே ஆண்டப்போ இதை வந்து அவங்களுடைய ஹில் ஸ்டேஷனாக வச்சுருந்தாங்க. அப்போ கட்டின பில்டிங்ஸ் தான் இது எல்லாமே. அப்போ வந்து அவங்க இங்கே இருந்து அனுபவித்த அந்த இடத்த அப்படியே இப்போ ஹில் ஸ்டேஷனாக மாற்றிட்டாங்க. ஒரு என்டர்டெயின்மெண்ட் பிளேஸாக மாற்றிட்டாங்க. அவ்வளோ அழகாக அமைச்சிருக்கிறாங்க. ஒரு ஃப்ரெஞ்சு ஆர்கிடெக்சர் எப்படி இருக்குங்கிறத இந்த இடத்துல பார்த்தீங்கனாலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அவ்வளோ அழகாக அமைச்சிருக்கிறாங்க.
ஒவ்வொரு இடத்தையும் அழகாக செதுக்கியிருக்காங்க. இங்கே வாழ்ந்தப்போ ஃப்ரெஞ்ச் பீப்புள் எப்படிலாம் இந்த இடத்த அனுபவிச்சிருப்பாங்கங்கிறத நம்ம இங்கேருந்து பார்க்க முடியுது. அவ்வளோ அழகாக அமைச்சிருக்கிறாங்க. இந்த இடமே ரொம்ப அழகாக இருக்குது. ஃபவுண்டெயின்லாம் ஒவ்வொன்றும் பார்க்க அவ்வளோ அழகாக அமைச்சிருக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த இடத்த மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது பானா ஹில்ஸ் டனாங்லேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. டாக்ஸிலேயே நீங்கள் போயிடலாம். ஒரு 1.5 மணி நேரம் பயணம் தான் இது. இது உள்ளே அமைச்சிருக்காங்க பாருங்கள், ஒரு ஜுராசிக் பார்க்கு. லைவ்லேயே இருந்துச்சுங்க இந்த பார்க்கு. உள்ளே போகிறப்ப ஜுராசிக் பார்க் ஃபுல்லாகவே அவ்வளோ அழகாக இருந்தது. சவுண்ட் எஃபெக்ட்ஸ்லாம் சூப்பராக வச்சுருந்தாங்க உள்ளே. அதே மாதிரி டைனோசரோடைய போன்ஸ் எல்லாம் எப்படி இருந்தது, டைனோசர் லைவ்லேயே சவுண்டு கொடுத்தா எப்படி கொடுக்கும், அது எல்லாமே இந்த இடத்துல இருந்தது. உண்மையிலே உள்ளே போனால் ஒரு டைனோசர் ஃபாரஸ்ட்குள்ளே போகிற ஒரு ஃபீல் இருந்தது. டைனோசர் போன் ஒன்று வச்சுருப்பாங்க, மாடலு எப்படி இருக்கும் அப்படின்றத, டைனோசரோட பாதம்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் அழகாக அமைச்சு வச்சுருக்குறாங்க. நல்லாவே ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருக்காங்க. உள்ளே டைனோசர் ஒரு காட்டுக்குள்ளே நம்ம போகும்போது எப்படிலாம் வந்து சவுண்டு கொடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இங்கே அமைச்சு கொடுத்துருக்காங்க. உண்மையிலே இதுக்குள்ளே போகும்போதே ரொம்ப த்ரில்லிங்காக இருந்தது. ஒரு த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த பானா ஹில்ஸில் இந்த டைனோசர் பார்க்கு கண்டிப்பாக போய் பாருங்கள். இந்த ஜுராசிக் பார்க்கை ரொம்ப அழகாக அமைச்சிருக்காங்க. லைட் எஃபெக்ட்ஸ்லாம் உண்மையிலே உள்ளே சூப்பராக அமைஞ்சிருந்தது. இது அப்படியே பார்த்துட்டே வெளியில் போயிட்டுருந்தோம். பாருங்கள், இந்த இடம் ரொம்ப அழகாக இருக்குது. லைவ்லி வச்சுருக்குறாங்க எல்லாமே. நாம் சவுண்ட் எஃபெக்ட்ஸ்லேருந்து லைட் எஃபெக்ட்ஸ்லேருந்து எல்லாமே. காட்டில் மிருகங்கள் யானைகள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கூட அமைச்சு வச்சுருக்காங்க இந்த இடத்துல. அப்படியே வெளியில் வந்தால் நிறைய விளையாடுறதுக்கு நிறைய இது இருக்குங்க. இது ஒரு டேஷிங் கார் ஸ்பாட்டு. இங்கே வெளியில் வந்தீங்கன்னா அந்த ஜுராசிக் பார்க் விட்டு இங்கே பாருங்கள், ஒரு டான்ஸ் ஷோ லைவ்லி. இந்த ரெண்டு பேரும் எவ்வளோ லைவ்லி பண்ணுறாங்க பாருங்கள். உண்மையிலேயே ஜிம்னாஸ்டிக்ஸ் பண்ணாங்க. ஸ்டன்னிங் பெர்ஃபார்மன்ஸுங்க. அவ்வளோ அழகாக அமைஞ்சிருந்தது இந்த இடம். வந்து நம்ம ஒரு 1 hour இங்கே பார்த்தோம். உண்மையிலே கண்ணை யாருமே சிமெண்டல்ல, அவ்வளோ அழகாக பண்ணியிருந்தாங்க. கண்டிப்பாக இந்த ஷோவையும் மிஸ் பண்ணிடாதீங்க. இது வந்து பானா ஹில்ஸில் தான் அந்த ஷோவும் இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. பானா ஹில்ஸ் ஒரு அருமையான என்டர்டெய்னிங் ஸ்பாட். நம்மளுடைய அடுத்த பயணம் நின்பிங் தாங்க இருந்தது. நின்பிங் வந்து வடக்கு வியட்நாமில் அமைந்த ஒரு அழகான ஒரு நகரம். இது வந்து ஒரு கிராமப்புற சூழ்நிலை தான் இருக்கும். ஃபுல்லாக இயற்கை அழகு இங்கே அவ்வளோ கொட்டி கிடக்குங்க. கண்டிப்பாக வியட்நாம் போனால் வடக்கு வியட்நாமில் உள்ள இந்த நின்பிங்கை பார்க்க மறந்துடாதீங்க. இந்த இடம் ஃபுல்லாகவே மலைகள், நடுவில் ஆறு ஓடைகள் இதுதான் இருக்கும். அந்த ஓடைகளுக்கு ஓரத்தில் நெற்பயிர்கள் பயிர் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த ஓடையோட பயணம் வந்து ஒரு 3 மணி நேரம் இருக்குது. நாம் அந்த 3 மணி நேரம் இந்த ஓடையில் ட்ராவல் பண்ணுறப்ப நமக்கு அந்த இயற்கையோட சுவாசம் அவ்வளோ அழகாக இருக்குது. அதே மாதிரி குகைகள் நிறைய நிறைந்து இருக்குது. இதில் வந்து ஒரு 2 குகை இருக்குது. அதில் ஒரு குகை வந்து 1 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுற அளவுக்கு இருக்கும். உள்ள குகைக்குள்ளேயே அவ்வளோ அழகாக அமைஞ்சிருக்கு. இது எல்லாமே சுண்ணாம்பு பாறைகளால் ஆன குகைகள் தான்.
பாருங்கள், இந்த வெளிச்சத்தை குகை விட்டு வெளியில் வரப்போ எப்படி வெளிச்சங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி அவ்வளோ அழகாக இருக்குங்க இந்த இடம். நாங்கள் போனபோது இங்கே வந்து மழை பெய்ஞ்சிட்டு இருந்தது. இந்த மலைகளுக்குள்ள கொடைகளை பிடிச்சிட்டு தான் போனோம். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது இந்த இயற்கையான இடம். உண்மையிலேயே வியட்நாம் வந்தால் நின்பிங்க பார்க்க மறந்துடாதீங்க. இது வந்து ஒரு காலத்தில் வந்து வியட்நாமுடைய தலைநகரமாக அமைந்தது. 1010ஆம் வருடம் வரைக்கும் லீ டைனாஸ்டிக்கு இதுதான் வந்து தலைநகரமாக இருந்தது. அதனால் இந்த இடத்த தலைநகரமாக வைத்திருக்காங்கன்னா இந்த இடத்தோட அழகை பாருங்கள் எப்படி இருந்திருக்கும் அப்படின்ட்டு. இன்னமும் இது வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் பிளேஸாக தான் ரெக்கக்னைஸ் பண்ணுறாங்க. அவ்வளோ அழகாக இருக்குது இந்த வியட்நாமோட இந்த நின்பிங் நகரம். இதில் இந்த ஓடையில் நாம் போகிறப்ப அந்த படகுல நம்மளை அழைச்சிட்டு போகும்போது அதோட அழகே அவ்வளோ சூப்பருங்க. நாம் போயிட்டு அந்த படகுல அவங்க வந்து ரோ பண்ணுறதே காலில் தான் ரோ பண்ணுறாங்க. அதுவே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த சுண்ணாம்பு பாறைகள் பாருங்கள், இதுக்கு நடுவில் நாம் போகும்போது பார்க்குற அழகு அவ்வளோ அழகாக இருந்தது. அப்படியே உள்ளே ட்ராவல் பண்ணுறோம் இந்த குகைக்குள்ளே. பாருங்கள், குகைக்குள்ளே லைட்டெல்லாம் போட்டிருக்காங்க கவர்மெண்ட்டு, அழகாக பண்ணியிருக்காங்க. இது நல்ல டூரிசம் ஸ்பாட்டு. ஸோ அதனால தான் சொல்கிறேன், வியட்நாம் போனீங்கன்னா இந்த இடத்த பார்க்க மறந்துடாதீங்க. இது ஹனாய் சிட்டிலேருந்து ஒரு 1.5 மணி நேரம் ட்ராவல் பண்ணி போகணும் பஸ்ஸில். போனீங்கன்னா அங்கே நிறைய ரிசார்ட்ஸ் இருக்குது. இந்த ஓடைக்கு பக்கத்துலேயே நாம் அந்த ரெசார்ட் எடுத்து ஸ்டே பண்ணிக்கலாம். இங்கே வந்து காஸ்ட் ஆஃப் லிவிங் விலைவாசி எல்லாம் ரொம்ப கம்மி தான். கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். அங்கே பாருங்கள், காலையிலேயே ரோ பண்ணுறாங்க. இந்த மாதிரி ரோ பண்ணி போகிறத நாம் இங்கே வியட்நாமில் தான் பார்த்தோம். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. அதே மாதிரி இந்த மலைகளுக்கு நடுவில் அமைஞ்சிருக்கிற இந்த இயற்கை காட்சிகள் எல்லாமே கண்கொள்ளா காட்சிங்க. கண்டிப்பாக வியட்நாம் போனால் நின்பிங் போக மறந்துடாதீங்க. நின்பிங்கில் நம்ம அடுத்து போக போகிற இடம் ஒரு பகோடாங்க. இந்த பகோடா வந்து ஒரு காட்டுக்குள்ளே தான் அமைஞ்சிருக்குது, மலை மேலே. நாம் இந்த மலை மேலே இந்த பகோடா போகும்போது அங்கே ஒரு குகை இருந்தது. குகைக்குள்ளே தான் போனோம். போகும்போது பாருங்கள், இந்த மாதிரி சாமி சிலைகள்லாம் நிறையா இருந்தது. பார்க்கவே பயங்கரமாக இருந்தது. இதை தாண்டி கடந்து நம்ம போகிறோம். அப்படியே அந்த இருட்டில் அந்த குகைக்குள்ளே அப்படியே ஏறி போகும்போது பார்க்கவே பயங்கர திகிலாக இருந்தது. பயங்கரமான ஒரு ஸ்பாட்டுங்க. என் கூட வந்து ஒரு 4 ஃபாரினர்ஸ் ட்ராவல் பண்ணாங்க. அவங்க கூட தான் நாங்கள் போனோம். ஏறி இறங்கி அவங்க தான் கொஞ்சம் லைட்லாம் அடித்து கூட்டிகிட்டு போனாங்க. கவர்மெண்ட் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் லைட்லாம் போட்டிருக்காங்க. ஆனால் 1 மணி நேரம் இந்த பகோடாக்குள்ளே ட்ராவல் பண்ணோம். உண்மையிலேயே ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸு. நீங்கள் ஹைக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் வேணும்னா கண்டிப்பாக இந்த மாதிரி நின்பிங் போங்க. இந்த பகோடா அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த இடம் பாருங்கள், இதுவும் ஒரு இன்னொரு பகோடா தான். ஆனால் இது இயற்கைகளில் மிகுந்த ஒரு இடத்துல இந்த பகோடா அமைஞ்சிருக்கு. இங்கே பாருங்கள், ஒரு ஓடைக்கு நடுவில் தான் உள்ளே போகிறோம். ரெண்டு சைடும் பாருங்கள் கலர் எப்படி இருக்குன்னு, லைட் க்ரீனாக டார்க் க்ரீனாக அவ்வளோ அழகாக பச்சை பசேர்னு இந்த இடம் அவ்வளோ அழகாக அமைஞ்சிருக்கு. ஃபுல்லாகவே வந்து ஒரு ஃபோட்டோ ஷூட்டை உள்ள ஒரு அருமையான இடம். இங்கே போனீங்கன்னா ஃபோட்டோ ஷூட்டுக்கு அவ்வளோ இடங்கள் இருக்குது. நீங்கள் திருமண பக்கம்லாம் ஃபோட்டோ ஷூட் பண்ணலாம், அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது ஒரு பகோடா, மலை மேலே அமைந்திருக்கு இந்த பகோடா. ரொம்ப பழங்கால பகோடா இது.
இதையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஸோ நின்பிங் போனீங்கன்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு கண்கொள்ளா காட்சிகள் நிறைய அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக நின்பிங் போய் இதெல்லாமே பாருங்கள். நின்பிங்கில் நாம் அடுத்து போன இடம் தாங்க ட்ராங்கான். இந்த இடம் வந்து ஒரு சினிமா ஷூட்டிங் ஸ்பாட்னு சொன்னாங்க. உங்களுக்கே தெரியும், காங் த ஸ்கல் ஐலாண்ட்னு ஒரு இங்கிலீஷ் மூவி. அது வந்து ஒரு இந்த இடத்துல தான் ஷூட் பண்ணியிருக்காங்க. ஒரு குரங்கு இருக்கும், மனித குரங்கு, அதை வச்சு தான் ஷூட் பண்ணியிருக்கோம் அந்த படம் ஃபுல்லாகவே. அது இந்த இடத்துல தான் ஷூட் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல போட்டில் கொண்டு போய் நம்ம ஒவ்வொரு இடத்துல விடுறாங்க. அங்கே வந்து நிறைய புத்தர் கோயில்கள் இருக்குது. எல்லாமே பழங்கால கோயில்கள், கிட்டத்தட்ட எல்லாம் ஒரு 1000 வருஷம் 1500 வருஷம் பழமையான கோயில்கள் தான். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குங்க இந்த இடம். அப்படியே நம்ம போட்டில் கூட்டிகிட்டு போகும்போது ஒவ்வொரு இடமும் குகை, இதுவும் இங்கேயும் குகைகள்லாம் நிறையா இருக்குது. குகைகள் வழியாக தான் கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த குகைகளும் இது எல்லாமே சுண்ணாம்பு பாறைகளாக ஆன குகைகள் தான். இயற்கையாக அவ்வளோ அழகாக அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி கவர்மெண்ட் உள்ளே நிறைய லைட்ஸ்லாம் போட்டிருக்காங்க. நம்ம ட்ராவல் பண்ணும்போது அவ்வளோ அழகாக இருக்குது இந்த இடமும் ட்ராவல் பண்ணுறதுக்கு. இங்கே இயற்கையாக அவ்வளோ கொட்டி கிடக்குங்க இந்த ட்ராங்கான்லேயுமே. ரொம்ப நல்லாயிருக்கு. கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இங்கே வந்து போட்டிங்க்கு 3 பகுதி இருக்குது. அதில் நம்ம எந்த பகுதியை செலக்ட் பண்ணுறோமோ அதில் நம்மளை கூட்டிகிட்டு போகிறாங்க. இதுதான் வந்து அந்த காங் த ஸ்கல் ஐலாண்ட் ஷூட் பண்ண ஸ்பாட்டுன்னு சொன்னாங்க. அப்படியே உள்ளே போகிறோம். போகிற வழில பாருங்கள், இங்கே வந்து நிறைய இங்கிலீஷ் மூவி ஷூட் பண்ணியிருக்காங்க. இந்த இடம் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இது வந்து நின்விங்லேருந்து ஒரு மணி நேரம் நம்ம டூ வீலரில் ட்ராவல் பண்ணி போனோம். போய் தான் இந்த போட்டில் இந்த இடத்த போட் எடுத்து போனோம். நல்லா அழகாக கிட்டத்தட்ட இந்த போட் ட்ராவலும் நெருக்கி நமக்கு ஒரு 3 மணி நேரம் ஆச்சு. ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி உள்ளே ஃபுல்லாக சுற்றி காட்டினாங்க கம்ப்ளீட்டாக. சுற்றி சுற்றி நிறைய ஐலாண்ட்ஸ் இருக்குது, மலை குன்றுகள் நிறைய இருக்குது. எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்து ரசிச்சுக்கிட்டே போகலாம். இயற்கையாக இங்கே அவ்வளோ அழகாக அமைஞ்சிருக்குது. நின்பிங்கில் நம்ம அடுத்து ட்ராவல் பண்ண இடம் தான் இந்த பாய் திங் பகோடா. இந்த பகோடா வியட்நாம்லேயே உள்ள மிக உயர்ந்த பகோடாங்க. பாக்கி பகோடா மாதிரி கிடையாது. இந்த பகோடா நாம் ட்ராவல் பண்ணுறது லிஃப்ட்லேயே ட்ராவல் பண்ணலாம், கீழேருந்து மேலே வரைக்கும். அதே மாதிரி இதை சுற்றி நிறைய சிற்பங்கள் அமைச்சிருக்காங்க, நிறைய கோயில்கள் அமைச்சிருக்கிறாங்க. இந்த பாருங்கள், புத்தரை அப்படியே தங்கத்திலேயே ஜொலிக்கிறாரு. எவ்வளோ பெரிய புத்தர் சிலை பாருங்கள். ஒவ்வொரு சிலைகளும் அவ்வளோ வானுயர்ந்த சிலைகளாக இருக்குது கோயிலுக்குள்ளே. கோயில் சீலிங்கே கிட்டத்தட்ட ஒரு 50 அடி 60 அடி ஹைட்டில் தான் இருக்குது எல்லா கோயிலுமே. பார்க்கறதுக்கு அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது இந்த புத்தர் கோயில். இதை பாருங்கள், இதுதான் வந்து மிகப்பெரிய பகோடா. ஏறக்குறைய வந்து ஒரு 15 ஃப்ளோர் உள்ள பகோடா இது. இது உள்ளே வந்து நம்ம லிஃப்ட்டில் தான் ட்ராவல் பண்ணுறோம். இதுதான் கீழே உள்ள புத்தர் சிலை இந்த பகோடாவில். இதுலேருந்து நாம் லிஃப்ட்டுக்கு போய் லிஃப்ட்டில் மேலே ஏறி பார்க்குறோம். மேலேருந்து உள்ள வியூ தான் பாருங்கள், என்டையர் நென்விங்கே தெரியுது. அவ்வளோ அழகாக இருக்குது இந்த இடம் பார்க்குறதுக்கு. இது ஒரு கோட்டை மாதிரி தான் அமைஞ்சிருக்கு இந்த பகோடா. சுற்றி நிறைய கோட்டை சுவர்கள் இருக்குது. அதுக்கு நடுவில் தான் இந்த பகோடாவே அமைச்சிருக்கிறாங்க.
கண்டிப்பாக நென்விங் வந்தீங்கன்னா இந்த இடமும் பார்க்க மறந்துடாதீங்க. இதுவும் வந்து நம்ம நென்விங் டவுன்லேருந்து ஒரு 1.5 மணி நேரம் டூ வீலரில் பயணம் பண்ணி தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இந்த இடம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வியட்நாமில் நம்ம அடுத்து பயணம் பண்ண போகிற இடம் தாங்க இந்த ஹலாங் பே. இந்த ஹலாங் பே வந்து வியட்நாமில் உள்ள ஒரு உலக புகழ்பெற்ற சுற்றுலா தலமாக அமைஞ்சிருக்குது. இது வந்து 1994 2000 வந்து உலக பாரம்பரிய தலமாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. அவ்வளோ அழகான இடம். சுற்றி வந்து சுண்ணாம்பு பாறைகளால் அமைந்தது. நிறைய சுண்ணாம்பு பாறைகளுக்கு நடுவில் இந்த இயற்கை அழகான இடம் அமைந்திருக்கு. கடலுக்கு நடுவில் தான் இருக்குது இந்த இடம். ஃபுல்லாகவே பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே கயாக்கிங் போகலாம், போட்டில் ட்ராவல் பண்ணலாம். அதே மாதிரி 5 ஸ்டார் போட்டில் போய் நம்ம ஸ்டே பண்ணலாம் ஒரு நைட்டு. நாம் வந்து அந்த மாதிரி போட்டில் போய் ஒரு நைட் ஸ்டே பண்ணலான்னு தான் போகிறோம். அந்த போட்டுக்கு போகிறதுக்கு இந்த குட்டி போட்டில் நம்மளை அழைச்சிட்டு போனாங்க. போய் அங்கே பாருங்கள், எய்த்தாப்பில் இருக்கு பாருங்கள், அந்த பெரிய போட்டில் தான் நம்ம ஸ்டே பண்ணியிருந்தோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக கயாக்கிங்லாம் பண்ண முடியுது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே அலைகளே கிடையாது. அதனால் கயாக்கிங் பண்ணுறதுக்கு அவ்வளோ ஈஸியாக இருந்தது. ஆனால் ஆழம் ஜாஸ்தி, பட் கயாக்கிங் பண்ணுறதுக்கு அவ்வளோ அருமையான ஒரு இடம். அதே மாதிரி இந்த இயற்கை இந்த சுண்ணாம்பு மலைகளுக்கு நடுவில் இந்த இடம் அமைஞ்சிருக்கிறதுனால இந்த இடம் அவ்வளோ அழகாக இருக்குங்க. குறிப்பாக காலையில் விடியற் காலையில் அந்த பனிப்பொழிவில் இந்த இடத்த நம்ம சுற்றி பார்க்கும்போது இருக்கிற அழகே அவ்வளோ சூப்பருங்க. நம்ம போட்டுக்கு மேலே இருந்ததாக பார்த்தோம். அதுமாதிரி காலை பொழுதும் சரி இரவு பொழுதும் சரி இந்த இடத்துல நீ உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு, போட்டு மேலே உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான ஒரு இடங்க அது. இந்த போட்லேயே நமக்கு தேவையான உணவு வகைகள் எல்லாமே கொடுத்துட்றாங்க. ரூம்ஸும் அவ்வளோ அழகாக இருக்குது. ரொம்ப 5 ஸ்டார் ரேட்டிங்கில் தான் இருக்குது ரூம்ஸ் எல்லாம். வியட்நாம் தலைநகரான ஹனாயில் நம்ம அடுத்து விசிட் பண்ண போன இடம் தாங்க இந்த மார்க்கெட், ஹனாய் மார்க்கெட்டு. இந்த மார்க்கெட்டில் கிடைக்காத பொருட்களே கிடையாதுங்க. எல்லா பொருட்களுமே கிடைக்குது. வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் கிடைக்குது. டெக்ஸ்டைல்லேருந்து மளிகை சாமான்லேருந்து காய்கறி வரைக்கும் எல்லாமே இங்கே கிடைக்குதுங்க. நாங்கள் இதை ஃபுல்லாக சுற்றி பார்த்தோம். கண்டிப்பாக ஹனாய் போனீங்கன்னா இந்த மார்க்கெட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. முக்கியமான விஷயம், இங்கே வந்து எல்லா பொருட்களுமே ரொம்ப விலை குறைவாக தான் இருக்குது. முக்கியமாக நம்மளுடைய ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே முந்திரி பருப்புலேருந்து எல்லா ட்ரை ஃப்ரூட்ஸுமே இங்கே ரொம்ப சீப்பாக கிடைக்குது. குவாலிட்டி வைஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி வியட்நாம் உங்களுக்கே தெரியும், காஃபிக்கு பயங்கர ஃபேமஸ். ஸோ வியட்நாம் காஃபி இங்கே வாங்கிக்கலாம். அதை சுற்றி பாருங்கள், காய்கறி சந்தைகள்லாம் இருக்குது நிறைய.
ஸோ கண்டிப்பாக வியட்நாம் வந்தீங்கன்னா இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. வியட்நாமில் நாம் அடுத்து பயணம் பண்ண இடம் தாங்க இந்த ட்ரெயின் ஸ்ட்ரீட்டு. இது வியட்நாமுக்கே புகழ்பெற்ற இந்த ட்ரெயின் ஸ்ட்ரீட்டு. இது வந்து வியட்நாமில் ஒரு குறுகலான குடியிருப்பு பகுதிக்குள்ளே அமைந்தது தான் இந்த ட்ரெயின் ஸ்ட்ரீட்டு. இந்த குறுகலான பகுதியில் இந்த ட்ரெயின் ட்ராக் போட்டிருக்காங்க. ட்ரெயின் வரப்போ இங்கே உள்ள கடைகள்லாம் அவங்களுடைய சாமான்கள்லாம் எடுத்து வச்சுருவாங்க. ட்ரெயின் போனதுக்கப்புறம் திரும்பி எடுத்து வைப்பாங்க. இந்த இடம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இங்கே பாருங்கள், ஒரு ட்ரெயின் வருது. எவ்வளோ குறுகலான இடத்துல குடியிருப்பு பகுதிக்குள்ளே இந்த ட்ரெயின் பூந்து போகுது பாருங்கள். ஏதோ வீட்டுக்குள்ளேயே பூந்து போகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் இங்கே. கண்டிப்பாக இவ்வளோ பக்கத்தில் ஒரு ட்ரெயினை நம்ம எங்கேயும் பார்த்துருக்க மாட்டோம். அவ்வளோ அழகாக அமைஞ்சிருக்கு இந்த இடம். இந்த பாருங்கள், எவ்வளோ மக்கள் உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வியட்நாம் வந்தால் இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க.